வணக்கம், இது Anbudan Nigitha channel. இன்னைக்கு friends and family ரவுண்டில் மாமி வந்து கூழ் வடகம் போட போகிறாங்க. அதை வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், பாருங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட்ஸ் எழுதுங்க. மாமி செஞ்ச கூழ் வடகம் வந்து வீட்டுக்குள்ளேயே காய வச்சாங்க. அது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
ஹாய் எவ்ரிபடி, இது Anbudan Nigitha channel. இது வந்து கூழ் வத்தலுக்கு முதல் நாள் நைட்டு, அதான் முதல் நாள் மார்னிங் வந்து 2.5 உழக்கு அரிசியும் 2 கைப்பிடி ஜவ்வரிசியும் போட்டு, பச்சரிசி மாவரிசி போட்டு ஜவ்வரிசியும் போட்டு ஊற வச்சு.
பச்சரிசியா? இது எவ்வளோ ஜவ்வரிசி எவ்வளோ?
ஒரு 2 கைப்பிடி போகிறோம். போட்டு ஊற வச்சுட்டு உப்பு போட்டு அரைச்சி வச்சிருவேன் மாவை. இது நைட்டு நல்லா புளிச்சிரும். நாளைக்கு கார்த்தால எழுந்து பண்ணுற ப்ராசஸை கண்டினியூ பண்ணி உங்களுக்கு சொல்கிறேன்.
சரி.
கொஞ்சோண்டு உப்பு, பெருங்காயம். உப்பு வந்து மாவை அரைக்கும் பொழுதே புளிக்க வைக்கிறதுக்காக ஒரு அரை உப்பு போட்டுடுவேன். மீதி பேலன்ஸ் உப்பை அந்த பச்சை மிளகாயோட போட்டு அரைச்சிடுவேன்.
சரி.
இந்த குக்கரில் தான் கிளற போகிறேன். இதில் வந்து முதல்ல கொஞ்சோண்டு அதில் ஒரு சொட்டு தேங்காய் எண்ணெய் விட்டுன்றுவேன். தேங்காய் எண்ணெய் விட்டு அதில் வத்தல் பொரிச்சு இது பண்ணால் வாசனையாக இருக்கும். இப்போ காஞ்ச உடனே பொரிச்சோன்னா மாவு வந்து பாத்திரத்தெல்லாம் ஈசிக்காமல் ஒட்டிக்காமல் இருக்கும்.
ஓ,
அதுக்காக லைட்டாக தேங்காய் எண்ணெய் தடவிடுவேன்.
பச்சை மிளகாய் போடுறீங்க?
ஆமாம்.
அதோட ஒரு டம்ளர் தண்ணி.
ஒன்றரை டம்ளர் தண்ணி.
தண்ணி.
ஆமாம், டம்ளர் தண்ணி. ஆல்ரெடி வந்து நான் கொஞ்சம் தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி வச்சதுனால தண்ணி கொஞ்சம் கம்மியாக அதில் விட்டுருக்கேன். அதே மாதிரி ஆமாம், 1.5 டம்ளர் தண்ணி.
இது 1.5 டம்ளர் தண்ணியா?
இந்த மாவு அரைக்கும் போது கொஞ்சம் விட்டு அரைக்கிறோம் இல்லையா, அதனால இதுக்கு வந்து எலுமிச்சம்பழம் புழியணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா முதல்ல நான் நைட்டு புளிக்க வச்சதுனால. பட் இன்னைக்கு என்னமோ தெரியல, நான் லேட்டாக அரைச்சதுனால எனக்கு மாவு ரொம்ப புளிப்பு இல்லை. அதனால சும்மா ஒரு அரை மூடி எலுமிச்சம்பழம் புழிஞ்சு வச்சுட்டு அதை விடுறேன். இந்த மாதிரி தண்ணி நல்லா தலைக்கணும். தலைச்சி இது பண்ணும்போது இந்த இதுவை இதில் விட்டு நல்லா தண்ணி தொட்டு இந்த மாவு தொட்டு பார்த்தா கையில் ஒட்டாத பதம் வரும். அப்போ தான் அது மாவு வெந்திருக்குன்னு அர்த்தம். அந்த டைமில் வந்து குக்கருக்கு வந்து கேஸ்கெட் போட்டு வெயிட் போட்டு மூடி ஒரு 10 நிமிஷம் வச்சுட்டோன்னா அந்த சூட்டில் இருக்கிற மீதி மாவும் நல்லா வெந்து போயிடும்.
ஆஃப் பண்ணிடணும்.
ஆமாம், குக்கரை ஆஃப் பண்ணிவிட்டு மூடி வச்சிடணும்.
சரி.
சீரகம்லாம் ஒன்றும் போட தேவையில்லையா?
நான் அதெல்லாம் போட மாட்டேன் எதுவுமே. இந்த மாதிரி அரைச்சி கிளறதுல என்ன ஒரு அட்வான்டேஜ்னா, இந்த மாதிரி கிளறும் போது மாவு கட்டு கட்டியிருந்தா கூட நல்லா ஆறினதுக்கப்புறம் பிசைஞ்சிட முடியும். பிசைஞ்சிட்டு குழல்ல புழிச்சு இதுவாக வரும்.
சரி.
இந்த மாதிரி பதம் வந்த உடனே ஆஃப் பண்ணிடணும். ஆஃப் பண்ணிட்டு இப்படி கையை தண்ணியில் இது பண்ணிட்டு இப்படி இப்படி தொட்டு பார்த்தோன்னா கையில் மாவு ஒட்டாது.
ஓ.
அதுதான் பதம் இதுக்கு.
ஆஃப் பண்ணிட்டீங்க.
பண்ணிட்டேன்.
சரி.
இப்போ நம்ம குக்கரை வெயிட் போட்டு மூடி வச்சிட்டோம்னா நல்லா இதுவாகிடும்.
குக்கரை மூடி வெயிட் போட்டு வச்சுட்டீங்க.
அவ்வளோதான்.
ஒரு 1/4 மணி நேரம் கழித்து திறந்து பார்க்கலாம்.
ஆமாம்.
சரி.
இது வந்து நம்ம இப்போ கிளறி குக்கரில் மூடி வச்சுருந்த வத்தல் பாருங்கள், நல்லா வெந்து போயிடுத்து. இப்போ வந்து நம்ம குழல்ல போட்டு புழிய வேண்டியது தான். இல்லை மொட்டை மாடிக்கு போக முடியல அப்படின்றவாளுக்கெலாம் இது ஒரு நல்ல வழி. என்னென்னா, நம்ம ஹால்லேயே நமக்கு இந்த மாதிரி ஒரு சர்ஃபேஸ் இருந்ததுனாக்கா அதுலேயே நம்ம ஷீட்டோ இல்லை வேஷ்டியோ போட்டு உள்ளேயே புழிஞ்சிடலாம். ஆக்சுவலி ஜவ்வரிசி வத்தலுக்கு தான் நல்லா வெயில் தேவைப்படும் காயறதுக்கு. அரிசி வத்தல் கூழ் வத்தலுக்கு வந்து அவ்வளோ இது இல்லை. இந்த நம்ம Fan காற்றுலேயே காஞ்சிடும். அப்புறம் நீங்கள் மறுநாள் வந்து அந்த வத்தலை வந்து நீங்கள் தாம்பாளத்தில் உரிச்சி போட்டு நீங்கள் மேலே இது பண்ணிக்கலாம். காய வச்சு மேலே போட்டு காய வச்சு எடுத்து வச்சுக்கலாம். இது வந்து கொஞ்சம் நமக்கு வெயில் இதுக்கு எல்லாத்துக்குமே நமக்கு இது கொஞ்சம் சௌகரியமாக இருக்கும். ஆற்றுக்குள்ளேயே புழிஞ்சிக்கிற ஒரு இது உண்டு. இது நம்ம வந்து நேற்று உள்ளேயே இட்ட வத்தல் இது. இன்னைக்கு காத்தால எழுந்து அப்படியே நம்ம தாம்பாளத்தில் எடுத்து அப்படியே எடுத்தோன்னா தனியாக வந்துடும். எடுத்து வந்தோடனே காய வச்சு 2 நாள் வெயிலில் காய வச்சு எடுத்து வச்சுக்கிட்டோம்னா ரெடி ஆகிடும். கம்மியாக இருக்க முடியும், நிறைய எடுத்துட்டேன் காய வச்சு. இப்போ பொரிச்சு காட்டுறேன் பாருங்கள்.
ம். ம். ம்.